Praise Lord everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம், அக்கினியின் ஞானஸ்தானம். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். நவ்டேஸ் இந்த டாபிக் எடுத்து நிறைய பேர் வந்து பரிசுத்த ஆவியினால் நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, அடுத்தது நீங்கள் அக்கினியினால் ஞானஸ்தானம் எடுக்கணும். ஏன்னா அதுக்கு குறிப்பாக ஒரு வசனத்தை எவிடன்ஸாக சொல்கிறாங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆவது அதிகாரம் 11ஆம் வசனத்தில், மனம் திரும்புவதற்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். இப்போ இந்த வசனத்தை யார் சொல்றா அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுக்குறப்ப சொல்றாரு அங்க இருந்த யூதர்கள் கிட்ட. அடுத்தது வந்து அடுத்த பகுதி படிக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சங்களை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். ஸோ இங்க யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து சொல்ற விஷயம்னா, இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் பெறணும், அடுத்தது அக்கினியினால ஞானஸ்தானம் பெறணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கான டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிடும். இப்ப இந்த விஷயத்தை யார் சொல்றாங்க நம்மளுடைய சந்தர்ப்பத்தை பார்க்கும்போது புரிஞ்சிடும். யோவான் ஸ்நானகன் வந்து அங்கிருந்த யூதர்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அந்த யூதர்களுக்கு கண்டிப்பா என்ன தெரியும்னா, பழைய ஏற்பாடுல இருக்கிற வசனங்கள், பழைய ஏற்பாடு இருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாமே தெரியும். இப்ப மத்தேயு இந்த புஸ்தகத்தை எழுதும் போதும் மத்தேயு வந்து யூதர்களுக்கு தான் எழுதுறாரு. அப்ப அவர் நிறைய இடங்களை எழுதும் போது பழைய ஏற்பாட்டுல இருக்கிற வசனங்களை கோட் பண்ணி அந்த ரீடருக்கு புரியுற மாதிரி எழுதுறாரு. சரிங்களா? அப்ப இந்த வசனத்தோடைய அர்த்தம், அதாவது இந்த வார்த்தை இருக்குல்ல, பரிசுத்த ஆவினால ஞானஸ்தானம் பெறுதல், அக்கினினால ஞானஸ்தானம் பெறுதல். இதை இன்னைக்கு சில டேர்ம்ஸ் கொஞ்சம் மாத்தி எப்படி சொல்லுவாங்கன்னா, அக்கினி அபிஷேகம் அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அக்கினி ஞானஸ்தானம் அப்படின்னா பைபிள்ல இருக்கு. சரி, அப்படின்னா என்ன பார்க்கும்போது, இப்ப இதை வந்து யோவான் ஸ்நானகன் யூதர்களுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கிருந்த யூதர்களுக்கு இது புரிஞ்சிருக்கு. யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாரு? சடனா யோவான் ஸ்நானகன் எனக்கு பின் ஒருத்தர் வராரு, அவரு வந்து பரிசுத்த ஆவினால அக்கினினால உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போறாரு. பரிசுத்த ஆவினால ஞானஸ்தானம் கொடுக்க போறாருன்னா அவங்களுக்கு யூதர்களுக்கு சடனா என்ன வசனம் ஞாபகம் வந்திருக்கு அப்படின்னா, யோவேல் தான் ஞாபகம் வந்திருக்கும். இப்ப யோவேல் வந்து தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 28, 29 மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு வந்து வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாரு. அதுதான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அது வந்து எப்ப நிறைவேறும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இரண்டாவது வருகையில இந்த பூமியில வரும்பொழுது. முதல் வருகையில இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இரண்டாவது வருகையில அவர் வரும்பொழுது அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற மேசாயாவா ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியை அவர் ஊற்றுவார். அதோடைய ஒரு ஃபோர் டெஸ்ட், அது ஒரு நிழல் தான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நிறைவேறி இருக்கும். புரியுதுங்களா? அங்கேயும் வந்து பேதுரு வந்து இந்த வசனத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை கோட் பண்ணுவார். என்னன்னா அந்த யோவேல் வாக்குத்தத்தம் பண்ண ஒரு விஷயம் அது. இந்த யோவேல் வாக்குத்தத்தம் இது வந்து யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது தவிர புறஜாதி மக்களுக்கு இல்லை. ஆனா இந்த வசனத்தை நிறைய பேர் எடுத்துக்கிட்டு பரிசுத்த ஆவினால ஞானஸ்தானம் பெறுதல்னா இந்த யோவேல் வந்து சொன்னாரு, என் ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவேன், உன் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், அப்படிலாம் இருக்கு தேசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்குத்தத்தத்தை புறஜாதி மக்களாகிய நமக்கு எடுத்துக்க கூடாது. சரிங்களா? இது வந்து இந்த வாக்குத்தத்தம் வந்து இஸ்ரவேல் பர்டிகுலரா, இஸ்ரவேல் ஸ்பெசிபிக் ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் நேஷனுக்கு சொல்லப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். அதுவும் எப்ப நிறைவேறும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில, அதாவது இந்த 1000 வருட அரசாட்சி நடக்கும் பாருங்க, அப்போதான் அந்த விஷயம் வந்து நிறைவேறும். அதோடைய ஒரு ஃபோர் டேஸ்ட், ஒரு நிழல் தான் இது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு காண்பிக்கிறதுக்கு தான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல அந்த ஒரு ஃபோர் டேஸ்ட் தான் வந்து. அப்ப இப்ப முதல்ல வசனத்தை நம்ம பார்த்தாச்சு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அப்படின்னா என்னன்னா, அது வந்து அங்க யாருக்கு அந்த யோவான் ஸ்நானகன் சொல்றாருன்னா அங்கிருந்த யூதர்களுக்கு காண்பிக்கிறான். என்னன்னா பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இப்ப அடுத்தது அக்கினி அபிஷேகம் அப்படின்னு, அக்கினி ஞானஸ்தானம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பா. இப்ப இதை நிறைய பேர் இந்த ஒரு டேர்ம்ல அக்கினி அபிஷேகம் பெறணும் நீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து எந்த விதத்திலுமே ஒரு ரெலவெண்ட் இல்லை, ஒரு சரியான ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ஸ் கிடையாது. இதுக்கு இந்த விஷயத்த யோவான் ஸ்நானகன் சொல்லும் போதும் யூதர்களுக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா மல்கியால இருக்கும். கரெக்டா? மல்கியா 2வது அதிகாரம் நான் படிக்கிறேன், 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலைநிற்பவன் யார்? அவர் புடமிடப்பட்டவனுடைய அக்கினியை போலவும் வண்ணருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார். இந்த வசனம் இதோடைய நீங்க கனெக்ட் பண்ணும்போது இப்ப புரியும். மல்கியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதோ சூளை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரம செய்கிற யாவரும் துரும்பா இருப்பார்கள். வரப்போகிற அந்த நாளை அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரை குப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா இங்க மேல இருக்க வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும் அப்படின்னா அங்க அக்கினி ஞானஸ்தானம் என்னன்னா, அதே இயேசுவை மேசாயாவை ஏற்றுக்கொள்கிற இஸ்ரவேலுக்கு பரிசுத்த ஆவியை அவர் கொடுப்பார். அதான் பரிசுத்த ஆவி ஞானஸ்தானம். அதே நாளில இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவர்களை அக்கினி ஞானஸ்தானத்தினால் சுட்டெரிப்பார். அதுதான் அர்த்தம். இந்த இடத்துல அவர் அக்கினி ஞானஸ்தானம் என்றால் அவர்களுக்கு நடக்க போகிற நியாய தீர்ப்பு. அது வந்து இப்ப நிறைய பேர் சொல்ற மாதிரி பரிசுத்த ஆவியினால அக்கினினால அபிஷேகம் பெறுறது இல்லை. அந்த வசனத்துடைய அர்த்தம் வேற. மத்தேயுல அவர் சொன்னது அக்கினி ஞானஸ்தானம் என்றால் இயேசுவை மேசாயாவை ஏற்றுக்கொள்ளாத எல்லா ஜனங்களையும் அவர் சுட்டெரிக்க போகிறார் என்று அக்கினியின் அங்க ஞானஸ்தானத்தையும் குறிக்கிறது. அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியை கொடுத்து பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் அதுதான். இப்ப குறிப்பா அந்த யோவேல் அந்த வாக்குத்தத்தம் அது இஸ்ரவேலருக்கு நிறைவேறக்கூடியது. அந்த தீர்க்க தரிசனம் சொல்கிறது, சொப்பனம் காண்றதெல்லாம் அது வந்து இப்போ நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அல்ல, இயேசு கிறிஸ்துவோடைய இரண்டாம் வருகையில நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதை நம்ம வந்து அந்த வசனத்துக்கான அர்த்தமும் ஒரு டீப்பா நம்ம அடுத்த வீடியோல இல்லை ஃபர்தர் மோர் நம்ம வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது இந்த அக்கினி ஞானஸ்தானம், பரிசுத்தாவி ஞானஸ்தானம் என்றால் என்னன்னு பார்த்துருக்கோம். பரிசுத்தாவி ஞானஸ்தானம் என்றால் என்னன்னா இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அவர் பரிசுத்தாவினால ஞானஸ்தானம் கொடுக்கிற ஒரு விஷயம். அதுவும் பர்டிகுலர் அந்த கான்டெக்ட் படி பார்த்தீங்கன்னா அது யூதர்களுக்கு புரியும், அது யூதர்களுக்கு அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும் அப்ப அந்த யோவேலுடைய வாக்குத்தத்தம், புரியுதுங்களா? அடுத்தது அக்கினியின் ஞானஸ்தானம் என்றால் என்னன்னா அதே இஸ்ரவேல் ஜனங்கள், அதே யூதர்கள் இயேசுவை மேசாயாவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவரை ரிஜெக்ட் பண்ணி இக்னோர் பண்றவங்களுக்கு அவர்களுக்கு அவர் கொடுக்கறது அக்கினி ஞானஸ்தானம். அவர்களை ஜட்ஜ்மெண்ட், அவங்களை சுட்டெரிக்கிறது, அக்கினி ஞானஸ்தானம் சுட்டெரிக்கிற ஒரு விஷயம். தவிர இப்ப நம்ம கிறிஸ்தவர்கள் அக்கினியை இறக்குறதோ நம்மளை அக்கினி ஞானஸ்தானம் என்ன பண்றது பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன கேட்குறோம் ஆண்டவர்கிட்ட? என்னை சுட்டெரிங்கன்னு கேட்குறோம். என்னை வந்து சுட்டெரிங்கன்னா என்னை சாகடிச்சு போட்டுருங்கன்னு கேட்குறோம். அப்படி இல்லை. நம்ம அக்கினி அபிஷேகம், அக்கினி ஞானஸ்தானம் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி ஆண்டவர் நம்மளை செய்வார்? நம்ம தான் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே. இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு தான் அந்த அக்கினி ஞானஸ்தானம். ஆமென்.